சவுதி அரேபியாவில் பணிபுரிந்த நபரொருவர் விபத்தின் காரணமாக ஏற்பட்ட நிலைமை தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். சென்னை பல்லவராயத்தைச் சேர்ந்த பைரோஸ்கான், வயது முப்பத்தி ஒன்பது, சவுதி அரேபியாவிலுள்ள ரியாத்தில் ஒப்பந்த நிறுவனம் ஒன்றில் ஓட்டுநராக வேலை செய்து வந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட விபத்தில் அவரது இரண்டு கால்களும் மற்றும் ஒரு கை பலத்த காயம் ஏற்பட்டது. இவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவருக்கு தேவையான உதவிகளை செய்யும்படி கட்டாரில் உள்ள சோசல் போரத்தின் நிர்வாகிகள் சவுதி அரேபியா ஜித்தாவில் உள்ள நிர்வாகிகளுக்கு தகவல் கொடுத்தனர். ஜித்தா நிர்வாகிகள் ரியாத்தில் உள்ள நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உதவும்படி கேட்டுக்கொண்டனர். உடனே களத்தில் இறங்கிய Indian social forum Riyadh Tamil Nadu மாநில கமிட்டியின் பெல்ஃபோர் பணிகளை மேற்கொள்ளும் செயல் வீரராக அல் ஹாரியில் உள்ள மன்னர் ஹாலித் மருத்துவமனைக்கு சென்றார். ஆனால் அவர் டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டதாக மருத்துவமனையில் தெரிவித்தமையினால் பைரோஸ்கான் அவர்களை கைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டு மாநில கமிட்டியின் துணைத் தலைவர் முகமது அலி பாபு அவர்களும் மற்றும் ஓல்ட் சினை பிளாக் கமிட்டியின் தலைவர் ஷேக் முகமது அவர்களும் நேரில் சென்று நலம் விசாரித்து ஆறுதல் கூறியிருக்கின்றனர். வேறு உதவிகள் தேவையென்றால் உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டனர். யான்பு பகுதியில் புரொஜெக்ட் மேனேஜர் வேலை செய்யும் நிஜார் பாசா பைரோஸ்கான் உறவினர் இந்தியன் சோசல் போரத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு சரியான மருத்துவ உதவி இல்லாமல் பைரோஸ்கான் அவதிப்படுவதாக தெரிவித்தார். இந்தியன் சோசல் போரத்தின் துணைத் தலைவர் முகமது அலி பாபு அவர்கள் பைரோஸ்கான் வேலை பார்க்கும் நிறுவனத்துக்கு நேரில் சென்று அங்குள்ள நிர்வாகிகளிடம் பைரோஸ்கானின் உடல்நிலையை எடுத்து கூறி அவருக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைத்திட உதவிகளை செய்தனர். பைரோஸ்கான் மனித அளவிலும் மனதளவிலும் உடலளவிலும் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளார். அவரை உரிய மேல் சிகிச்சைக்காக இந்தியா செல்வதற்கு தேவையான உதவிகளை வழங்கும்படி நமது பொறுப்பாளர் அந்த நிறுவனத்தின் கோரிக்கையை வைத்தார். இந்தியன் சோசல் போரத்தின் நிர்வாகிகளின் செயல்களையும் சமூக நல பணிகளையும் கண்ட அவர்களது நமது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பைரோஸ்கான் விமான பயணம் செய்வதற்கு தேவையான உடல் தகுதி சான்றிதழ் வாங்கிய பின்பு சவுதி அரேபியா விமானத்தில் முதல் வகுப்பு பிரிவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதியன்று ஆறு மாத கால விடுப்பில் அனுப்பி வைத்தனர். இறைவனின் கிருபையினால் இந்தியன் சோசல் போரத்தின் மகத்தான பணிகள் எப்போதும் போல் தொடர்கின்றது.